ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நம்ம ஜிகேல வந்து பார்த்தோன்னா நம்ம யூனிட் 3 தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், இந்தியன் பாலிட்டி. ஓகேங்களா? இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம முகவரியை பார்த்துட்டோம், அடிப்படை உரிமைகள் பார்த்துட்டோம், டிபிஎஸ்பி பார்த்துட்டோம், அப்புறம் சென்ட்ரல் மற்றும் மாநில மத்திய உறவுகள் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ஜுடிஷியரி இன் இந்தியா, அதாவது இந்திய நீதித்துறை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன் மற்றும் ரைட்ஸ் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டர், இது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த யூனிட் வந்து கவர் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளில் உங்களுக்கு ஜிகே வந்து எவ்வளோ தூரம் கவர் பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்தலாம் அப்படின்றதான் வந்து பிளான். அதுக்கப்புறம் ஒன்லி சைக்காலஜி மேலே ஃபுல் ஃபோக்கஸ் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து பிளானாக இருக்குது. அதனால தான் சைக்காலஜி வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன். ஸோ சைக்காலஜி ரெண்டாவது யூனிட் போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து சைக்காலஜி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெய்லி ஒரு 2 or 3 videos இல்லை 4 வீடியோஸ் சைக்காலஜி மட்டுமே போட்டோம் அப்படின்னா கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஜிகே வந்து உங்களுக்கு இது மூணாவது யூனிட்டும் மேக்ஸிமம் வந்து முடிச்சு கொடுத்துடலாம். ஸோ அதில் நம்ம இந்திய நீதித்துறையை பற்றி பார்க்கலாம் பாருங்க. இந்திய நீதித்துறையை பற்றி பார்க்குறப்ப ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம், உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உச்ச நீதிமன்றம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட உச்சகட்ட சட்ட அமைப்பு எதிரான இந்த உச்ச நீதிமன்றம் தான். ஸோ இந்த உச்ச நீதிமன்றம் தான் வந்து இறுதியான முடிவுகள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு இது. இதை தாண்டி நம்ம மேல்முறையீடு வந்து போக முடியாது, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்றத பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் என உச்சநீதிமன்றம் அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உச்ச நீதிமன்றம் தான். அதே போல அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கப்படுறதுனா இந்த உச்ச நீதிமன்றம் தான். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன் அப்படின்னாலும் உச்ச நீதிமன்றம் தான். அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அப்படின்னாலும் யாருன்னா இந்த உச்ச நீதிமன்றம் தான் வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த உச்ச நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புல பகுதி 5, ஸோ பகுதி 5ல விதி 124, 124ல இருந்து 124லிருந்து விதி 147 வரை உச்சநீதிமன்றத்தை பற்றி குறிப்பிடுகிறது. ஆமாங்க, நீங்க அரசியலமைப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ விதி சரத்து 124ல இருந்து 147 வரை எதை பத்தி குறிப்பிடுதுன்னா உச்சநீதிமன்றம் சார்ந்த அனைத்து தகவலும் வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ விதி அதுல 124 தான் உச்சநீதிமன்றத்தோட இருப்பிடம். ஸோ அப்ப இந்தியாவுக்குன்னு ஒரு உச்சநீதிமன்றம் இருக்கணும் அப்படின்ற தகவல் வந்து எது சொல்லுதுன்னா விதி 124 தான் வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ புதுடெல்லியில் அமைந்துள்ள உச்சநீதிமன்றம் ஜனவரி 28 1950இல் உருவாக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியம், இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ உச்சநீதிமன்றம் நம்மளுக்கு புதுடெல்லியில் தான் இருக்கு. இந்த புதுடெல்லியில் உருவாக்கப்பட்ட அந்த உச்சநீதிமன்றம் ஜனவரி 28 1950ல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும். அதாவது குடியரசான ரெண்டாவது நாள் என்ன பண்ணிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது நம்மளுக்கு தெரியும். 1935 ஆக்டில் இந்திய அரசு சட்டத்தை ஏற்றிருப்பாங்க. அதில் தான் கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இதெல்லாம் வந்து உருவாயிருக்கும். ஓகேங்களா? தற்போது உள்ள தலைமை நீதிபதிகளின் எண்ணிக்கை. ஸோ தற்போது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 34. ஓகேங்களா? எவ்வளோங்க? 34. ஆனா ஆரம்பிக்கிறப்போ எப்போ இந்த 1950 ஜனவரி 28 ஆரம்பிச்சாங்க இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை நீதிபதியோட சேர்த்து மொத்தம் 8 நீதிபதிகள் தான் இருந்தாங்க. ஆனா இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? 34 பேர் வந்து இப்போதைக்கு வந்து இருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஆமாங்க, இந்தியாவோட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாரால நியமிக்கப்படுறார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து அவரை வந்து நியமிப்பாரு. ஓகேங்களா? அப்போ குடியரசுத் தலைவரால் வந்து நியமிக்கப்படுறாரு. அடுத்து முதல் உச்சநீதிமன்றம் கல்கத்தா 1774. இது மூணுமே வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா 1773ல ஒழுங்குமுறை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1774ல இந்தியாவோட முதல் உச்ச நீதிமன்றமான கல்கத்தாவில வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ அதுல எலிஜா இம்பே அப்படின்றவங்க தான் வந்து முதல் தலைமை நீதிபதியா வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எலிஜா இம்பே அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1774. ஏன்னா 73ல ஒரு ஒழுங்குமுறை சட்டம் வந்திருக்கும், அதன் அடிப்படையில் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதா சென்னையில 1801. ஸோ அப்போ மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. 1801ல என்ன பண்ணியிருக்காங்க, சென்னையில ஒரு உச்ச நீதிமன்றமும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சாரிங்க இது வந்து டைப்பிங் மிஸ்டேக், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பம்பாய். ஓகேங்களா? 1824 பம்பாயில ஒரு உச்ச நீதிமன்றம். ஸோ இப்போ மும்பைன்னு அழைக்கப்படுது, அப்போ பம்பாயின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பம்பாயில வந்து ஒரு உச்ச நீதிமன்றமும் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியில உச்சநீதிமன்றம் உருவாகிற இது எல்லாமே வந்து உச்சநீதிமன்றங்களா இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாமே என்னவா மாறி இருக்கும், இப்போ உயர்நீதிமன்றங்களா இது எல்லாமே வந்து மாற்றப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே 1774 கல்கத்தா எலிஜா இம்பே, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் சென்னையில 1801, மூணாவது வந்து பம்பாயில 1824. இயரோட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விதி 32இன் படி உச்சநீதிமன்றமானது நீதி பேராணைகளை பிறப்பிக்கும். ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுது, இல்லை ஏதோ தேவைகள் இருக்கு அப்படின்னா விதி 32 மூலமா நேரடியாக என்ன பண்ண முடியும், அவரால் வந்து 5 விதமான நீதி பேராணைகளை வந்து உருவாக்கக்கூடிய அந்த இது வந்து என்ன பண்ண முடியும், நம்ம வந்து ஏற்படுத்த முடியும். அது வந்து விதி 32 மூலமா தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஓகேங்களா? சூப்பர். இப்போ நம்ம உச்சநீதிமன்றத்தை பத்தி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ உச்சநீதிமன்றம்னா வந்து சட்டத்தோட பாதுகாவலர், அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடிப்படை உரிமைகளோட பாதுகாவலன் அப்படின்னா உச்சநீதிமன்றம். பகுதி 5ல 124ல இருந்து 147 வரலும் உச்சநீதிமன்றத்தை பத்தி குறிப்பிடுது. இது 124 தான் உச்சநீதிமன்றத்தோட இருப்பிடத்தை குறிப்பிடக்கூடியது. புதுடில்லி எப்போ உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்டது அப்படின்னா 1950 ஜனவரி 28. ஸோ தற்போதுள்ள உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து 34. உச்சநீதிமன்ற நீதிபதியோட தலைமை நீதிபதி யாரால் நியமிக்கப்படுறாருன்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாரு. முதல் உச்சநீதிமன்றம் கல்கத்தாவில் 1874 நியமனம் பண்றாங்க. அப்போ எலிஜா இம்பே அப்படின்றவங்க தான் வந்து அங்க நியமிக்கப்படுறாங்க. ரெண்டாவது வந்து சென்னையில் 1801லயும், மூணாவது வந்து மும்பையில 1824லயும் கொண்டு வரப்படுது. விதி 32 பிரகாரம் தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து நீதி பேராணைகள் வந்து அறிவிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போறது உயர்நீதிமன்றம். ஸோ கொஸ்டின் வரணும் அப்படின்னா உயர்நீதிமன்றத்திலிருந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஓகேங்களா?
1862 விக்டோரியா வெளியிட்ட காப்புரிமை. ஸோ 1862ல விக்டோரியா மகாராணி ஒரு காப்புரிமை கடிதம் வெளியிட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில கல்கத்தா, பம்பாய் மற்றும் மதராஸ் ஆகிய உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, உயர்நீதிமன்றங்களா இதெல்லாமே வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், மாற்றப்பட்டிருக்கும். ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, 1774, 801, 824ல மாற்றப்பட்டது. 862ல விக்டோரியா மகாராணி காப்புரிமை அடிப்படையில் இது மூணுமே என்ன மாற்றப்படுது, உயர்நீதிமன்றங்களா வந்து உருவாக்கப்படுது. நான்காவதாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ நான்காவதாக தோற்றுவிக்கப்பட்ட உயர்நீதிமன்றம் எதிரான நான் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான் நான்காவதாக தோற்றுவிக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்புல பகுதி 4ல விதி 214 இருந்து விதி 231 வரை உயர்நீதிமன்றத்தை பற்றி குறிப்பிடுகிறது. ஸோ எந்த விதியிலிருந்து எந்த விதி வரணும் உயர்நீதிமன்றத்தை பற்றி குறிப்பிடுறாங்கன்னா விதி 214ல இருந்து விதி 231 வரை எதை பத்தி குறிப்பிடுதுங்க, இந்த உயர்நீதிமன்றத்தை பத்தி எல்லா விதிகளும் வந்து குறிப்பிடுது. ஓகேங்களா? ஸோ இதுல ரொம்ப முக்கியமானது இதுதாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துக்கோங்க. ஏழாவது சட்ட திருத்தம் 1956இன் படி, ஏழாவது சட்ட திருத்தம் 1956இன் படி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலத்திற்கு ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் என கூறுகிறது. ஸோ ஏழாவது சட்ட திருத்தம் 1956 பிரகாரம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு அல்லது அது ரெண்டு பேருக்கப்பட்ட மாநிலத்திற்கு என்ன பண்ணலாம், ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா 231. இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று விதியை கேட்கலாம், அப்படின்னா எந்த சட்ட திருத்தம்னு கேட்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்கு அப்படின்னா 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்கு. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்நீதிமன்றம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது 25வது உயர்நீதிமன்றம். இப்போ வந்து 25 உயர்நீதிமன்றங்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம பார்த்த போல 1862ல விக்டோரியா மகாராணி உருவாக்கின அந்த காப்புரிமையின் அடிப்படையில் தான் கல்கத்தா, பம்பாய், மதராஸ் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். நான்காவது அலகாபாத். அரசியலமைப்புல பகுதி 4ல 214ல இருந்து 231 வரை உயர்நீதிமன்றத்தை பத்தி குறிப்பிடுது. ஸோ ஏழாவது சட்டத்திருத்தம் 1956 பிரகாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலத்திற்கு ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி 231. இந்தியாவில் தற்போது 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்கு. ஸோ பொதுவான உயர்நீதிமன்றங்கள் இது ரொம்ப ரொம்ப வெரி வெரி முக்கியங்க. ஸோ இப்பதான் பார்த்தோம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏழாவது சட்ட திருத்தம் பிரகாரம் ரெண்டு மாநிலத்துக்கு ஒரு உயர்நீதிமன்றத்தை கொடுக்கலான்னு. ஸோ எந்தெந்த உயர்நீதிமன்றங்கள் பொதுவாக எந்தெந்த மாநிலத்துக்கு இருக்குன்றத இங்க நம்ம பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, சண்டிகர். ஸோ சண்டிகர்ல இருக்கக்கூடிய அந்த அமைவிடம், அந்த உயர்நீதிமன்றம் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் இது மூணுத்துக்கு வந்து பொதுவான ஒரு உயர்நீதிமன்றமா இருக்கு. அடுத்து வந்து பாருங்க கவுகாத்தி. ஸோ கவுகாத்தில இருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றம் அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா கவுகாத்தி உயர்நீதிமன்றத்துடன் தொடர்பட்டது எதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நம்மளுக்கு வந்து வேற ஒன்றா தூக்கி போட்டு கூட வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அப்ப கவுகாத்தியை பொறுத்தவரையும் அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் இது நாலுத்துக்கும் பொதுவான உயர்நீதிமன்றமா இருக்கு. அடுத்து மும்பை பாருங்க. மும்பையை பொறுத்தவரையிலும் மகாராஷ்டிரா, கோவா, தாத்ரா, நாகர்வேலி மற்றும் டையூ டாமன். ஸோ இந்த யூனியன் பிரதேசங்களையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மும்பைக்கு தான் வந்து உயர்நீதிமன்றங்களா வந்து இருக்குங்க. அடுத்து கல்கத்தா. கல்கத்தாவை பொறுத்தவரையிலும் மேற்கு வங்கம் மற்றும் அந்தமான் நிக்கோபார், மேற்கு வங்கமும் அந்தமான் நிக்கோபாரும் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வந்து கணக்காகுது. அடுத்து எர்ணாகுளம். எர்ணாகுளம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் லட்சத்தீவுகள். லட்சத்தீவுகள் எங்க வருவாங்க? எர்ணாகுளத்தை வந்து அணுகுவாங்க. ஓகேங்களா? இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து நான் சொல்லலை. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக் ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்குது. ஸோ அது நீங்க கெஸ் பண்றீங்கிறதால அதை நான் உங்களுக்கு கொடுக்கல, பேர்டு நேத்தவன் நான். ஓகேங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த உயர்நீதிமன்றங்கள்லயே யூனியன் பிரதேசங்களே தனியா உயர்நீதிமன்றம் வச்சிருக்கிறது யாருன்னா டெல்லி மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ டெல்லிக்கு மட்டும் தான் வந்து தனியா வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. மற்ற யூனியன் பிரதேசங்கள்லாம் வந்து இந்த மாநிலங்களோட வந்து என்ன ஆயிடுதுங்க, மெர்ஜ் ஆயிடுது. ஓகேங்களா? சரிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பஞ்சாப், ஹரியானா, சண்டிகருக்கு சண்டிகர் பொதுவா இருக்கு. அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசத்துக்கு வந்து கவுகாத்தி, மகாராஷ்டிரா, கோவா, தாத்ரா, நாகர்வேலி மற்றும் டையூ டாமனுக்கு வந்து மும்பை, மேற்கு வங்கம் மற்றும் அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து கல்கத்தா, எர்ணாகுளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் லட்சத்தீவுகள். இதெல்லாமே வந்து பொதுவாக இருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றங்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது உயர்நீதிமன்றம் சார்ந்த சில முக்கியமான கூற்றுகள். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் திருவாரூர் முத்துசாமி, 1877. ஸோ நம்ம ஞாபகம் இருக்குங்களா? ஏன்னா 1862ல இந்த விக்டோரியா மகாராணி ஒரு அறிக்கை வெளியிட்டு மதராஸ்ல உயர்நீதிமன்றத்தை உருவாக்கியிருப்பாங்க. அப்போ 67 யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்து, சாரி 77 யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா முத்துசாமி அப்படின்றவரை வந்து நியமிக்கிறாங்க. இது வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா, சுதேசமித்திரன், இந்துன்ற போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன பண்ணும், உருவாக ஆரம்பிக்கும். அது நம்ம அந்த ஸ்டோரி வந்து அங்க நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அடுத்து மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர். பாருங்க, தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் யாருன்னா PV Rajamannar. PV Rajamannar தான் வந்து முதல் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்படுறாரு. அடுத்து விதி 226 படி உயர்நீதிமன்றம் நீதி பேராணைகளை பிறப்பிக்கும். ஸோ பாருங்க, 226 பிரகாரம் உயர்நீதிமன்றமும் 32 பிரகாரம் உச்ச நீதிமன்றமும் பிறப்பிக்கும். அதை நம்ம இங்கே வந்து பார்த்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சார்ந்த அந்த கூற்றுகளை ஃபில்டர் பண்ணி ரொம்ப முக்கியமானது எதுவும் அது மட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நான் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ இந்திய அரசியலமைப்போட சட்ட பாதுகாவலர் அப்படின்னா உச்சநீதிமன்றம், அடிப்படை உரிமைகளோட பாதுகாவலர் அப்படின்னா உச்சநீதிமன்றம். இந்திய அரசியலமைப்போட பகுதி 5ல 124ல இருந்து 147 வரை உச்சநீதிமன்றத்தை பத்தி குறிப்பிடுது. 124 அப்படின்றது உச்சநீதிமன்றத்தோட அமைவிடத்தை பத்தி குறிப்பிடக்கூடியது. புதுடெல்லியில உச்சநீதிமன்றம் ஜனவரி 28 1950ல ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ வந்து 8 தலைமை நீதிபதியாக இருந்தது, இப்போ 34 இருக்காங்க. ஸோ குடியரசுத் தலைவரால் தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியமிக்கப்படுறாரு. முதல் உச்சநீதிமன்றம் கல்கத்தா 1874ல, அப்ப எலிஜா எம்பேவை நியமிக்கிறாங்க. 1890ல சென்னையிலும் 1824ல மும்பையிலும் ஏற்படுத்தப்படுது. ஸோ விதி 32 பிரகாரம் தான் உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை தோற்றுவிக்குது. ஸோ உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் 1862ல விக்டோரியா மகாராணி ஒரு காப்புரிமை வெளியிடுவாங்க. அதன் அடிப்படையில் கல்கத்தா, பம்பாய், மதராஸ் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்படும். ஸோ நான்காவது அலகாபாத்ல உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்படுது. இந்திய அரசமைப்பு பகுதி 4ல விதி 214 to 231 வரை உயர்நீதிமன்றத்தை பத்தி குறிப்பிடுது. ஏழாவது சட்ட திருத்தம் 1956 மூலமா இரண்டு மாநிலத்துக்கு ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம்னு சொல்றாங்க. அதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி 231. இந்தியாவில் தற்போது 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்கு. இதுல சண்டிகர், பஞ்சாப், ஹரியானா சண்டிகருக்கு சண்டிகர் பொதுவான உயர்நீதிமன்றமாகவும், அசாம், நாகாலாந்து, மிசோர், அருணாச்சல பிரதேசத்துக்கு கவுகாத்தி ஒரு பொதுவான உயர்நீதிமன்றமாகவும், மகாராஷ்டிரா, கோவா, தாத்ரா, நாகர்வேலி மற்றும் டையூ டாமனுக்கு வந்து மும்பை வந்து ஒரு பொதுவான உயர்நீதிமன்றமாகவும், மேற்கு வங்கம் மற்றும் அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து கொல்கத்தா வந்து உயர்நீதிமன்றமாகவும், கேரளா லட்சத்தீவுக்கு வந்து எர்ணாகுளம் வந்து ஒரு பொதுவான உயர்நீதிமன்றமாகவும் இருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் லடாக்குக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து இருக்கு. யூனியன் பிரதேசங்களே டெல்லிக்கு தனியா இருக்கு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மதராஸ் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் வந்து திருவாரூர் முத்துசாமி, டி முத்துசாமின்னு சொல்லுவாங்க, 1877ல. தலைமை நீதிபதியாக முதலில் நியமிக்கப்பட்ட இந்தியர் வந்து PV Rajamannar. So விதி 226 பிரகாரம் தான் உயர்நீதிமன்றம் நீதி பேராணைகளை பிறப்பிக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து மேக்ஸிமம் இன்னைக்கு அது என்ன பண்ணுவோம், யூனிட் 3 முடிச்சுட்டு நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடிய பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.